வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் செந்தில்நாதன். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ என்பது குறித்து தான் நாம் பேச இருக்கிறோம். மோடி மோடி அவர்கள் பாரதத்தினுடைய பாரத தேசத்தினுடைய மூன்றாவது முறையாக பிரதமராக ஆகியிருக்கிறாரு. கடந்த பத்தாண்டுகள் இரண்டு தேர்தல்லையும் அறுதி பெரும்பான்மையோடு மோடி அவர்கள் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை இந்த மண்ணில் நிகழ்த்தினார். ஆனால் இந்த முறை இந்த அந்த ஆட்சி அதிகாரமானது ஒரு அறுதி பெரும்பான்மையோடு நடக்க முடியல, நிறுவப்படலை. இரண்டு மிகச்சிறிய கட்சிகள், மிகச்சிறிய அளவிலான எண்ணிக்கையில் உள்ள மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டேரியன், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய எண்ணிக்கையை வைத்துத்தான் மோடி அவர்கள் இந்த நடைபெற இருக்கின்ற அந்த ஐந்து வருடத்தை கடத்த வேண்டிய அவசியம் இருக்கின்றது. கூடுதலாக பார்த்திங்கன்னா கடந்த காலத்தில் யாரெல்லாம் யாரெல்லாம் ரொம்ப எளிதாக நினைச்சாரோ அல்லது யாரெல்லாம் மிக கேவலமாக ஒப்பிட்டு பேசினாரோ அவர்களினுடைய தயவில் தான் மோடி அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை இப்பொழுது நிறுவி இருக்கிறாரு. நேற்று வந்து அரச பதவியேற்பு, அரச பதவியேற்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா மோடி அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை ஒரு அரசு அதிகாரமாக தான் நம்ம சொல்லணும். அந்த பதவியேற்பு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோன்னு நம்ம காட்சி ஊடகங்கள்லாம் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருந்தாங்க. நமக்கு என்னென்னா கடந்த பத்து வருஷத்தில் மோடி அவர்களினுடைய போக்கு, மோடி அவர்கள் இந்த மக்களை எதிர்கொண்ட விதம், மோடி அவர்கள் ஒரு சட்டத்தை இயற்றிய விதம், எதிர்கொண்ட விதம், மோடி அவர்கள் இந்த பாராளுமன்ற கொட்டகைக்குள்ள கொட்டகைன்னு தான் சொல்லணும். ஏன்னா பாராளுமன்ற அப்படிங்கிற ஒரு பொது ஜனநாயகத்தை வந்து மீறி தனக்கு உரிய ஒரு வீடு மாதிரி நினைத்து கொண்டு நடந்த மோடி அவர்களினுடைய இந்த கடந்த பத்தாண்டு கால ஆட்டம் இனி தொடருமா, அல்லது பல்லு பிடுங்கின பாம்பு மாதிரி எதுவுமே செய்ய முடியாமல் எதுவுமே பண்ண முடியாமல் பேருக்கு நாட்டின் பிரதமராக அவர் ஆட்சி அதிகாரம் போகுமா அப்படிங்கிறது தான் இப்போதைய கிளைமேக்ஸு. நீங்கள் உங்களுக்கு தெரியும், கடந்த பத்தாண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி இந்த மண்ணில் என்ன மாதிரியான ஆட்டங்களை ஆடியது. ஒரு ராத்திரியில் வந்து ஒரே ராத்திரியில் பன்னெண்டு மணிக்கு இந்திய நாட்டினுடைய ஒட்டுமொத்த பணங்களும் செல்லாது, உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை மாற்றிக்கிறதுக்கு இவ்வளவு தான் நாங்கள் கால அவகாசம் கொடுப்போம், இந்த கால அவகாசத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து இந்த பணத்தை மாற்றிக்கணும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு. அந்த அறிவிப்பில் இறந்து போனவர்கள் தன்னிடம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைத்த அந்த பணத்தை தன்னுடைய மருத்துவ செலவிற்கு பயன்படுத்த முடியாமல் மருத்துவமனையிலே இறந்து போனவர்கள், தன்னிடம் சேர்த்து வைத்த அந்த பணத்தை தன்னுடைய மகளினுடைய திருமணத்திற்கு போதிய நேரத்தில் பயன்படுத்த முடியாமல் அந்த திருமணம் நின்று போனதால் இறந்து போனவர்கள், இப்படின்னு இந்த மோடியினுடைய முட்டாள்தனமான ஒரு சர்வாதிகாரி செய்கின்ற ஆட்சி அதிகாரம் போல் செயல்பட்டதன் அடிப்படையில் இந்த மண்ணில் இறந்து போனவர்களினுடைய எண்ணிக்கை மட்டும் அதிகம். அதே போல் நீட்டு தேர்வு, நீட்டு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணதாக இருக்கட்டும், என்ஐஏ, சிஏஏ இது போன்ற பல சட்டத்திட்டங்கள் இந்த மோடி அரசினால் கடந்த பத்து வருடங்களாக ஒரு சர்வாதிகாரத்தினுடைய போக்கில் நிலைநாட்டப்பட்டது. இன்றைக்கி அதுபோல் இனி ஐந்து வருடம், இந்த ஐந்து வருடமும் வந்து நிதிஷ்குமாரனுடைய ஆதரவு, சந்திரபாபு நாயுடு அவர்களினுடைய ஆதரவில் இந்த கட்சியானது, இந்த ஆட்சியானது நகர இருக்கின்றது. அதாவது மாநில சுயாட்சி தன்மையின் மீது மிகப்பெரிய பற்று கொண்டவர் வந்து நிதிஷ்குமார். தன்னுடைய மாநிலத்திற்கென்று சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து மற்ற மாநிலங்கள்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கலாமா வேணாமான்னு யோசித்து கொண்டிருக்கின்ற அந்த காலகட்டத்தில் நிதிஷ்குமார் தன்னுடைய மாநிலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து முடித்தவர். ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு எதிராக நிற்கின்ற பாரதிய ஜனதா கட்சியை இப்பொழுது தாங்கி பிடித்து கொண்டிருக்கிற இந்த சூழலில் பாரதிய ஜனதா கட்சி நிதிஷ்குமார் அவர்களை வைத்துக்கொண்டு தன்னுடைய இஷ்டத்துக்கு ஆட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதே போல் கடந்த காலத்தில் வந்து இது ஒரு சர்வாதிகார ஆட்சியாக செயல்படுகிறது, இங்கே சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு கிடக்கிறதுன்னு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்திலே, எக்ஸ் பக்கத்திலே பகிர்ந்து கொண்ட சந்திரபாபு நாயுடு அவர்களினுடைய கூட்டணியிலையும் இந்த ஆட்சி நகர்றது. இப்போ கடந்த காலத்தில் மாநில உருங் உரிமைகளின் மீது மிகப்பெரிய அக்கறை கொண்டு மிகப்பெரிய அளவில் வந்து மாநில உரிமையை காப்பாற்றுவதற்காக மத்திய அரசை பகிர்ந்து கொண்டிருந்த இந்த இரண்டு பெரிய ஆட்கள் இல்லை, பெரிய ஆட்கள் இல்லை இருந்தாலும் இன்னைக்கு மோடி கவர்மெண்ட்டுக்கு இந்த ரெண்டு பேரும் பெரிய ஆட்கள். இந்த ரெண்டு பேரினுடைய தயவில் நடக்கின்ற ஆட்சி பழையபடி மோடி அவர்கள் வந்து ஆட்டம் போட முடியுமா, ஆட்டம் போட முடியுமாங்கிற ஒரு கேள்விதான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினர்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய வருத்தமாக இருக்கின்றது. நீங்கள் மோடி அவர்கள் பதவியேற்பு நிகழ்வில் அவர் முகம் வெளிரி போய் மன மனவேதனையோடு சோகமே உருவாக இருந்ததனுடைய வெளிப்பாடு என்னென்னா, அப்படியே நம்ம யாருக்குள்ளேயும் அடங்காத பிள்ளையாவே கடந்த பத்து வருஷம் வாழ்ந்து வந்துட்டோம், அதிகாரத்தில் இருந்துட்டோம். ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு சி பதினஞ்சு லட்சத்திற்கு வடிவிலான நரேந்திர மோடின்னு தங்க இலையால் எழுதப்பட்ட ஆடையை உடுத்தி வாழ்ந்துட்டோம். தனி விமானத்தின் மூலமாக பயணம் செய்து உலகத்தின் எல்லா மூலமைக்கும் போக முடிகிற அந்த அதிகாரத்தை நம்ம பெற்றிருந்தோம். என்ன வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம், தேர்தலாக இருந்தாலும் சரி, தேர்தல் கமிஷன் கட்டுப்பாடாக இருந்தாலும் சரி, என்ன வேணாலும் பேசலாங்கிற ஒரு நிலைமையில் நம்ம இருந்து வந்துட்டோம். ஆனால் இந்த அஞ்சு வருஷம் இன்னொருவர் தயவில் வாழ்வது எப்படி, என்ன கஷ்டத்தை கொடுக்க போகுது அப்படின்னு நினைக்கவே கஷ்டமாக இருக்கே அப்படிங்கிற சூழலை தான் இங்கே இருந்தது. இந்த ஆட்சி அதிகாரத்தினுடைய பதவியேற்பு நிகழ்வு இருந்தது. இந்த பதவியேற்பு நிகழ்வில் தமிழகத்தை பொறுத்தவரையிலையும் ஒரு குறிப்பிட்ட முக்கியமான நபர்களாக பார்க்கப்பட்டவர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள். கடந்த காலத்தில் இந்த தமிழ்நாட்டிலையும் சரி எதுக்குமே தொடர்பே இல்லாதவர்கள் மீண்டும் வந்து கேபினெட் மந்திரியாகவும் ஆக்கியிருக்கப்பட் ஆக்கப்பட்டிருக்கிறாங்க.
இணை மந்த் இணை அமைச்சராகவும் ஆக்கப்பட்டிருக்கிறாங்க. இதில் என்னென்னா, மக்களை சந்தித்து ஒரு வாக்குகளை கூட பெறாதவர்கள் கேபினெட் மினிஸ்டராக இருக்கிறாங்க. அதுதான் பெரிய கூத்து. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த அமைச்சர்கள் பட்டியல்னு மூணு பேரை போடுறாங்க. ஒன்று வந்து நிர்மலா சீதாராமன், இன்னொன்று வந்து எல் முருகன், இன்னொன்று வந்து அவர் ஜெய்சங்கர்னு நினைக்கிறேன். இந்த மூணு பேருமே பாரதிய ஜனதா கட்சிக்கு, தமிழ்நாட்டில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு என்ன பாடுபட்டாங்க? பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகமாக இந்த தமிழக மண்ணில் அவங்க செயல்பட்டாங்களான்னா இல்லவே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் தமிழக தலைவர், அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவராக இருந்தவர் வந்து பொன் ராதாகிருஷ்ணன். பொன் ராதாகிருஷ்ணன் ஒரு ஒரு முறை வந்து ஒரு முறை இரண்டு முறைன்னு நினைக்கிறேன் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாகவும் இருந்த எம்பியாகவும் இருந்திருக்கிறாரு. அவர் இந்த முறை எம்பி தேர்தலையும் நின்று இருக்கிறாரு. ஆனால் அவரை பற்றிய அந்த கேபினெட்டில் இணையமைச்சர் துணை அமைச்சர் என்கின்ற எதுலேயுமே இல்லை. அதே போல் நீலகிரி தொகுதியில் நின்று மிக கேவலமாக தோற்றாரு எல் முருகன். எல் முருகனுக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்னா, அவர் ஒரு வழக்கறிஞர், தமிழ்நாட்டுக்காரை சேர்ந்தவர், ஆனால் தமிழரா என்கின்ற ஒரு கேள்வி இருக்குது. அவருக்கு வந்து கேபினட்டினுடைய இணைய துணை அமைச்சர்னு நினைக்கிறேன். அடுத்து நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமனுக்கும் தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கும் என்ன சம்பந்தங்கிறதுக்கு கூட தெரியல. இப்படி உள்ளவங்க இந்த மண்ணில் பாரதிய ஜனதா கட்சியை வளர்க்க வேண்டும் என்று அரும்பாடு ஆற்றியவர்கள் யாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பொன் ராதாகிருஷ்ணனாக இருக்கட்டும், அதன் பிறகு அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களாக இருக்கட்டும், அதன் பிறகு இப்போ அண்ணாமலை அவர்கள், இவங்க எல்லாமே இவங்க எல்லாமே அதாவது மற்றவங்க கிண்டல் கேலி ஒரு மாதிரி அவப்பெயர்கள் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இந்த மண்ணில் பாரதிய ஜனதா கட்சி எது செஞ்சாலும் அதை ஆதரித்து பேசுவதற்காகவே நேர்ந்து விடப்பட்டவர்களாக இருந்தாங்க. இவர்களில் ஒருவர் கூட அந்த அமைச்சர் பட்டியல்லையோ அமைச்சர் பதவிக்கோ பரிந்துரை செய்யப்படலை அப்படிங்கிறது தான் இந்த இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய புறக்க புறக்கணிப்பு, தமிழர்கள் மீதான புறக்கணிப்பினுடைய பின்னணி என்னவாக இருக்குன்னு பார்த்தா, இவர்களெல்லாம் தமிழ்நாட்டில் பிறந்து தமிழராக பிறந்து அவங்க தமிழர்களாக இருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வேலை செய்தவர்கள். மற்றவர்கள் தமிழ்நாட்டில் பிறந்தாலும் பூநூல் போட்டிருக்கிறவங்க, கூடுதலாக தமிழர் அல்லாதவர்கள் அமைச்சராக்கப்பட்டிருக்கிறார்கள். நான் என்ன சொல்கிறேன், இந்த மண்ணில் கேலிக்கும் கிண்டலுக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை விட நிர்மலா சீதாராமன் உட்படுத்தப்பட்டாரா? அல்லது தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இல்லாத என்ன தகுதி வந்து நிர்மலா சீதாராமனுக்கு இருக்குது? அதே போல் அண்ணாமலைக்கு இல்லாத தகுதி என்ன ஜெய்சங்கருக்கு இருக்குது? பொன் ராதாகிருஷ்ணனுக்கு இல்லாத தகுதி இவர் எல்முருகனுக்கு என்ன இருக்குது? ஏன் இவர்களெல்லாம் புறக்கணிக்கப்பட்டார்கள்? எதற்காக இவர்களுக்கெல்லாம் வேண்டுமென்ற அமைச்சர் பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, இவர்களெல்லாம் பிறப்பால் தமிழர்கள்.
இவர்கள் மூவரும் பிறப்பால் தமிழர்கள். அவர்கள் மூவரும் தமிழ்நாட்டில் பிறந்த பொழுதும் அவர்கள் தமிழ் மொழி பேசிய பொழுதும் அவர்கள் தமிழர் அல்லாதவர்கள். இப்போ பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்ல வருதுன்னா, ஓ நாடாக இருந்தாலும் சரி, ஓ மொழியே பேசினாலும் சரி, பிறப்பால தமிழராய் அல்லாதவனை கூட நாங்கள் வந்து அனுசரிப்போம், அங்கீகரிப்போம். நீ என்னதான் எனக்கு வேலை செஞ்சாலும் சரி, என்னதான் கேலியும் கிண்டலும் அந்த விமர்சனத்துக்கும் நீ உட்படுத்தப்பட்டிருந்தாலும் சரி, நீ வந்து தமிழ் பிறப்பால் தமிழராக இருந்தீன்னா ஒன்று நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம். இதுதான் காரணகாரி. வேற எந்த பகீர் பின்னணியும் இல்லை, இதுதான் பகீர் பின்னணி. நம்ம பார்ப்போம் இந்த மோடி அரசினுடைய பயணம் முன்னாடி மாதிரி வீர நடையோடு மிடுக்கோடு ஆளே இல்லாத வீதியில் இப்படி கையை காமிச்சிட்டு எங்கெல்லாம் கேமரா இருக்குதோ அங்கெல்லாம் ஒரு கோடி ரூ ஒரு கோடி மக்கள் இருக்கிறதாக கற்பனை செய்து கொண்டு இப்படி கையாச்சிட்டு போகிற அந்த தெனாவட்டு, அந்த திமிரோடு மோடி மறுபடியும் இந்த ஆட்சியை செலுத்துவாரா? இல்லை, அதாவது இந்த பத்தாண்டுகளில் ஒரு முறை கூட நேரடியாக செய்தியாளர்களை சந்திக்காத பிரதமர் மோடி இனி ஒவ்வொரு முறையும் சந்தித்து குறைந்தபட்சம் நிதிஷ்குமாருக்காக குமாருக்காக குறைந்தபட்சம் சந்திரபாபு நாயுடுக்காக தன்னுடைய விளக்கத்தை சொல்ல வேண்டிய அவசியம் வரும் என்பதை உணர்ந்தாவது பத்திரிகையாளரை சந்திப்பாரா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. பார்ப்போம். இந்த மோடியினுடைய த்ரீ பாயிண்ட் ஜீரோ அந்த ஆட்சி அதிகாரத்தில் ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரன் கூட மன நிம்மதியோடு இல்லை. காரணம் என்னென்னா, இந்த ஆட்சி எப்பொழுது வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் நிதிஷ்குமாராலவோ அல்லது சந்திரபாபு நாயுடாலவோ கைவிடப்படும். இவங்க கடைசி வரலையும் நம்ம நீடிப்போமா நீடிப்போமா நீடிப்போமாங்கிற இந்த பயத்திலேயே இவங்க ஆட்சி அதிகாரம் ஓடும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ சந்திரபாபு நாயுடு அந்த தெலுங்கு தேசம் பார்ட்டிக்கு வந்து மூணு கேபினெட் அமைச்சர்களும் மூணு இணை அமைச்சர் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் நிதிஷ்குமாருடைய கேபினெட் பார்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா அதான் அந்த பார்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கேபினெட்டும் ரெண்டு இணை அமைச்சரும் கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தம் பத்து பதினெட்டு அமைச்சர், அதில் எட்டு கேபினெட் மினிஸ்ட்ரியும் ஒன்று பத்து இணை துணை அமைச்சர்களும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பதினெட்டு அமைச்சகத்தை, அதாவது பதினெட்டு எட்டு முக்கியமான துறையும் பத்து இணை துணை பொறுப்புகளும் கொடுத்து இந்த அரசை மோடி அவர்கள் தான் விரும்பிய திசையில் இதை செலுத்துவாரா என்கின்ற கேள்விதான் இருக்குது. இருந்த பொழுதும் இந்த வெளிப்படையாக இந்த அமைச்சரவை பட்டியலை பார்க்கும்போது வெளிப்படையாக தமிழர்கள் புறந்தள்ளப்பட்டிருக்கிறார்கள், புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது, அதாவது நீ பாரதிய ஜனதா கட்சியிலேயே இருந்தாலும் நீ தமிழராக பிறப்ப பிறப்பால் தமிழராக இருந்தால் நீ புறக்கணிக்கப்படுவாய் என்பதற்கு இதைவிட வேறு எந்த காரண சான்றுகளும் தேவையில்லை என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.